வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். நாம் தொடங்குவோம். இது நித்யானந்ததவம். மூலாதாரத்திலே மனம் செலுத்தி அங்கிருந்து ஜீவகாந்த ஆற்றலை உட்புறமாக மேலே கொண்டு உச்சிக்கு வர வேண்டும். உச்சியில இருந்து அதே ஜீவகாந்த ஆற்றலை உடல் முழுவதும் தண்ணீர் ஊற்றி குளிப்பது போன்று பரவிட வேண்டும். மீண்டும் மூலாதாரத்திலிருந்து மேலே கொண்டு வர வேண்டும். மூச்சு இழுத்துக் கொண்டே மூச்சு விட்டுக் கொண்டே உடல் முழுவதும் பரவிட வேண்டும். மீண்டும் மூலாதாரம் சேர வேண்டும். அங்கிருந்து மீண்டும் உச்சிக்கு வர வேண்டும். மூலாதாரம் போய் சேர வேண்டும். இதே போன்று 5 நிமிடங்கள் பழகுவோம்.
இப்பொழுது தெய்வீக ஆற்றலான ஜீவகாந்தம் உடல் முழுவதும் உள்ள செல்களில் நிரப்பி குளித்திருக்கிறது. இந்த நிலையில நாம் மனதை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரையில செலுத்தி நமது ஜீவகாந்த ஆற்றல் மீதே மனம் வைத்து இப்பொழுது தவம் செய்வோம். உடல் முழுவதும் கனிந்து கொள்ள வேண்டும். உடலே உணர்வாக, உணர்வே உடலாக தவம் செய்வோம்.
இப்பொழுது தவம் நிலை செய்கிறோம்.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணைவரை நினைந்து வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து கூறுவோம். பெற்ற மக்கட் செல்வங்களை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து கூறுவோம். உடன் பிறந்தவர்களையும் நினைந்து ஒவ்வொருவரையும் வாழ்த்துவோம். நெருங்கிய நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில்துறையிலே கடமையிலே தொடர்புடையவர்களை எல்லாம் ஒவ்வொருவராக வாழ்த்துக் கொள்வோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர்களுக்கும் எதிரிகளாக நினைப்போருக்கும் வாழ்த்து கூறுவோம். அவர்கள் திருந்தி நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற கருணையோடு வாழ்த்து கூறுவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னெறி பெற்றுய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.